அத்திக்கடவு அவினாசி திட்டம் இந்த பகுதி மக்கள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பெருந்துறை, அவினாசி, அன்னூர் பகுதியெல்லாம் பார்த்தா கேமல்ஸ் ஹம்ப்னு சொல்லுவாங்க. ஒட்டகத்துடைய முதுகுனா எவ்வளோ இப்படி வந்து அப்படியே மேலே வரும் அந்த பகுதி. அது தண்ணி கிடையாது. இது அப்பத்துலேருந்து மாரப்பன் கவுண்டர்லாம் போராட்டம் பண்ணி பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல காமராசர் அறிவிக்கிறார், சரி இந்த திட்டத்தை கொண்டு வருவோம். அப்போ விலை எவ்வளோ தெரியுமா? திட்டத்தில் வெறும் பதிமூணு கோடி ரூபாய். இன்னைக்கு எவ்வளோ அறுபது அறுபத்தைந்து ஆண்டுகள் பிறகு இன்னைக்கு அதை செயல்படுத்தணும்னா எவ்வளோ தெரியுமா ஆகுது? மூவாயிரத்தி முந்நூறு கோடி. என்ன திட்டம் அது? பவானி ஆத்திலிருந்து ஆண்டுதோறும் ஒன்பது டிஎம்சி தண்ணி காவிரியில் கலந்து கடல்ல கலக்கிறது. உபரி நீர் தான். இங்க இருக்கிற விவசாயிகள் எந்த பாதிப்பும் இருக்க போறது கிடையாது. அந்த ஒன்பது டிஎம்சியில் ரெண்டு டிஎம்சி அது இந்த பக்கம் திருப்பி விடணும், அவ்வளவுதான் திட்டம். அன்னூர் பகுதியிலிருந்து அவினாசி பகுதி பெருந்துறை வரைக்கும் கொண்டு வரணும். அதுல எண்பது எண்பத்தைந்து பெரிய ஏரிகள் இருக்கு, பொதுப்பணித்துறை சார்ந்த ஏரிகள், இருநூறு சிறிய ஏரிகள். அந்த ஏரிகள் மூலமா கொண்டு வந்துட்டா நிலத்தண்ணீர் இன்னைக்கு அன்னைக்கு இருநூறு அடி இருந்து இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூறு அடி. அந்த தண்ணி வீணா போற தண்ணி இந்த பக்கம் திருப்புறது தான் இந்த திட்டம். இதற்கு போராட்டம் போராட்டம் போராட்டம். என்னையா?